Hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா விடியற்கால 1:30 மணி. இன்னைக்கு நம்ம வீட்டில் விசேஷங்க. ஆமாங்க, நம்ம ஆதிக்குட்டிக்கு வந்து காது குத்து இன்னைக்கு குலதெய்வம் கோயிலில் தான் போய் குத்தலான் இருக்கோம். மதுரை தாண்டி வந்து நம்ம போக போகிறோம். நமக்கு வந்து குலதெய்வம் கோயில் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் போகவே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம். எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. என் ஹஸ்பண்டும் 15 வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்காங்க, அவங்களுக்கும் மறந்து போச்சு. நமக்கு இந்தியன் போஸ்ட் அட்ரஸ் மட்டும் தான் தெரியும். அதை வச்சு ட்ராக் பண்ணி தான் இன்னைக்கு போக போகிறோம். காலையிலே வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு லக்கேஜ் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம். இங்கே வந்து அம்மா, அக்கா, அந்த க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்துட்டாங்க. நம்ம இன்னும் வந்து ஹஸ்பண்ட் ஒரு மயிலாடுதுறையில் போயிட்டு எல்லாரையும் வந்து அங்கே போய் பிக்கப் பண்ணிக்கணும். ஸோ ஓகே, கிளம்புவோமா? ஆதி வந்து தூங்கிட்டு இருந்துச்சு. அப்படியே ட்ரெஸ்ஸை போட்டு அதை வந்து கிளப்பியாச்சு. அங்கே போய் நம்ம மொட்டை போட்டு எப்படியும் வந்து அங்கே குளிக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் வந்து போகிறதுக்குள்ளே அவ்வளோ தடங்கல் எல்லா விஷயத்துலையும் சரி. நாங்கள் வந்து இந்த ரிலேட்டிவ்ஸ்லாம் வர வச்சோம் இல்லையா, அவங்களுக்காக இருக்கட்டும், தென் வந்து பூசாரியோட நம்பரு கிடைக்கல சுத்தமாக. இதுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயத்துலையுமே வந்து நாங்கள் வந்து நிறைய தடங்களை வந்து அனுபவித்தோம். குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாடும்பாங்க. அது வந்து முறையாக கடைபிடிக்கலைன்னா இப்படி தான். இடையில வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸ்லாம் தவறிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய தடங்கள் வந்துச்சு, போக முடியாமல் ஆயிடுச்சு. ஃபைனலாக பூசாரியே வந்து நாங்கள் கண்டுபிடிக்க முடியாமல் அது ஒரு கதை கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சோம். சரி, எந்த தடங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆபத்து காத்த விநாயகர் ஆலயத்தில் போயிட்டு நல்லா தேங்காவை சுற்றி திருஷ்டி கழிச்சிட்டு தேங்காவை நல்லா சதுர்காவை உடைச்சிட்டு தான் வந்து கிளம்புனோம். வேன் வந்து கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருந்துச்சு. நாங்கள் ஏற்கனவே ஒரு வேன் வந்து புக் பண்ணியிருந்தோம். அது சில இஷ்யூவால் லாஸ்ட் டைமில் முதல் நாள் நைட் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அன்னைக்குன்னு பார்த்து இந்த வன்னியர் சங்கம் மாநாடு வந்து நடந்துட்டு இருந்துச்சு சென்னையில், எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதனால ஒரு வேன் கூட வந்து பேலன்ஸ் இல்லை. சரி, கடவுள் அப்புறமா வந்து என்ன நினைக்கிறாருன்னு தெரியலையேன்னு புலம்பிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரே ஒரு வேன் மட்டும் எங்களுக்கு வந்து, அதுவும் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே கிடச்சிது. ஓகே அப்படின்னு அப்போ தான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் கிளம்பும் போது விடிய காலைல கரண்ட் வந்து என்றைக்குமே இல்லாமல் அன்னைக்குன்னு பார்த்து கரண்ட் டவுன் ஆச்சு. இந்த மாதிரி நிறைய தடங்கள் இருந்துச்சு. சரி ஓகேன்னு ஃபைனலாக எதையும் யோசிக்க கூடாதுன்னு கிளம்பிட்டோம். ஒரு 2 ஹவர்ஸில் வந்து நம்ம வந்து ட்ரிச்சி வந்து ரீச் பண்ணிட்டோம். ட்ரிச்சி வந்தோடனே வந்து காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இறங்கிட்டு, சரி அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் விட்டுருவோம் அப்படின்ட்டு அதோட விட்டாச்சு. அதுக்கப்புறம் வேனில் ஏறி நம்ம ட்ராவல் கிளம்புனோன்னே ஹாப்பி ஆயிடுச்சு. ஹாப்பி மோட் தான். நிறைய குட்டீஸ்லாம் இருந்தாங்களா, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரிலேட்டிவ்ஸ்லாம் திரும்ப பார்க்கும்போது ஹாப்பியாக இருந்துச்சு. இதை விட ஒரு பெரிய விஷயம், நல்லபடியாக வந்து நம்ம கரெக்டாக போய் கண்டுபிடிக்கணும். அதுவும் ஆன் டைமில் குறிச்ச மாதிரி டைமில் வந்து நம்ம காது குத்து இல்லை சாமிக்கு வந்து பூஜை பண்ணுறது எல்லாத்தையும் முடிக்கணும் இல்லையா, அதெல்லாம் தான் விஷயம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிலேட்டிவ்ஸ்லாம் கூட இருந்தாங்களா, அக்கா, அண்ணி, அம்மா, தங்கச்சி எல்லாம் இருந்தாங்க இல்லையா, எல்லாரோட ஒத்துழைப்பால் நாங்கள் வந்து ஒரு வழியாக ரீச் பண்ணிட்டோம். அதே மாதிரி நமக்கு வந்த டிரைவர் அண்ணாவும் வந்து சூப்பரான டிரைவர் அண்ணா, ஆன் டைமில் ஒரு பர்ஃபெக்டாக போய் இறக்கிட்டாரு. ஒரு கார் ஓட்டுறாரா இல்லை வந்து ஃப்ளைட் ஓட்டுறாரான்னு தெரில, அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டு, அந்த அளவுக்கு பங்க்சுவாலிட்டி, கரெக்ட் டைமுக்கு சொன்னாருன்னா அங்கே போய் இறக்கிட்டாரு. மதுரை வந்து நம்ம ரீச் பண்ணோன்னு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஒரே மலையாக இருந்துச்சு போகிற சைட்லாம், மவுண்டெயின்ஸு, அப்புறம் ஒரே நேச்சர் பேஸ் பண்ணியே இருந்துச்சு இடம்லாம். அங்கே மதுரை ரீச் பண்ணதுக்கப்புறம் போனதே தெரில, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இந்த சம்மரில் வந்து மார்னிங் வந்து நல்ல குளிராக இருந்துச்சு, மதியத்துக்கு மேலே ஒரு மாதிரி ஹாட்டாக தான் இருந்துச்சு. எனிவே நம்ம வந்து உச்சிக்கு முன்னாடி கோவிலுக்கு வந்து போய் ரீச் பண்ணிட்டோம். ஆனால் மதுரை வந்து மக்கள் வந்து சும்மா சொல்லக்கூடாது, ஹெல்ப் பண்ணாங்க எல்லாருமே. நம்ம ஒரு லொக்கேஷன் தாண்டியே போயிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 2 பேர் பைக்கில் வந்தாங்க. அவங்க வந்து இங்கே வா சாமி என்னை கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போய் அந்த ட்ராக் போவோம் இல்லையா, அந்த இடம் வரைக்கும் எங்களை வந்து விட்டாங்க. ஸோ அது வரைக்கும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் போயிட்டோம் நாங்களே. பூசாரி வந்து கரெக்டாக அந்த ஸ்ட்ரீட்டுக்கு போனோடனே நம்மளை வந்து கண்டுபிடிச்சு கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் அங்கே போய் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு சாமிக்கு சுத்தம் பண்ணுறதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பண்ணுறது இருந்துச்சு, அதெல்லாம் பண்ணிட்டோம். ஆனால் எங்கள் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்கு நடுப்புற வச்சுருந்தாங்க. அது வேன்லாம் போல் ஒரு 1000 மீட்டர் இருக்கும். நம்ம வந்து நடந்து உள்ளே போகிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, எனிவே இது ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் போகணும்னு தள்ளி வச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் விட்டுட்டு இதை போய் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள். கோவில் ரொம்ப இன்டீரியராக இருக்குன்னு மட்டும் தெரியும். அதனால மதுரையிலே வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு லஞ்ச் வந்து நம்ம விசேஷத்தெல்லாம் முடிச்சுட்டு பார்த்துக்கலாம், சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு காது குத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பணும். இந்த ஸ்ட்ரீட் தான் வந்துட்டோம் லொக்கேஷனுக்கு. நம்ம ஸ்ட்ரைட்டாக போனால் இந்த ரைட் சைடில் வந்து உள்ள ஒரு வயல் வந்து போகுது, அது உள்ள சந்து ஒத்தையடி பாதை போகுது. அதுக்குள்ளே போய் தான் நம்ம வந்து கோவில் இப்போ தெரியுது பார்த்தீங்களா, அது கூட கோவில் இல்லை, உள்ள வயலுக்குள்ளே போய் இருக்கு தனியாக, அதுதான் நம்மளோட கோவில். ஆனால் வந்து திங்ஸ் எல்லாம் எதுவுமே இங்கே கிடைக்காது. அதனால எல்லா திங்ஸையும் பேக் பண்ணி நான் லிஸ்ட்டு போட்டு முத நாளே எடுத்து வச்சிருந்தேன். ஒரு திங்ஸ் மிஸ் ஆனால் கூட, இன்கேஸ் ஒரு நைஃப் வேணும் அப்படின்னா கூட நமக்கு கடை கிடையாது அங்கே. அதனால A to Z தண்ணி கேன்லேருந்து எல்லாத்தையுமே வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். ஏன்னா இது சம்மர் வேற, தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது இல்லையா. அதனால நீங்களும் ஒரு லாங் ட்ராவல் போறீங்க, இல்லை உங்களோட கோவிலுக்கு போறீங்க, குலதெய்வம் கோவிலுக்கே போறீங்க, ரொம்ப லாங்கில் இருக்குது அப்படின்னா என்னென்ன தேவையோ அதை லிஸ்ட்டு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கே கடைகள்லாம் இருக்காது அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இன்னும் இதெல்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸ் தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்களாம் இல்லைன்னா கண்டிப்பாக ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கும். Because நம்ம வந்து மாலையிலேருந்து A to Z lemon மாலை, அதோட பூஜை பித்தளை சாமான் எல்லாமே எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா, தூக்கிட்டு போயிருக்கவும் முடியாது நம்ம. ஈவன் நம்ம வந்து ஜஸ்ட் ஃபேமிலி மட்டும் வந்துட்டு போகணுன்னா கூட இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்க முடியாது. லொக்கேஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நம்ம போகிற வயல் இருக்கு இல்லையா, தர்பூசணி காடு, நிறைய தர்பூசணி போட்டிருந்தாங்க. அதுக்கு நடுப்புற நம்மளோட கோவில் வந்து இருந்துச்சு. ஆனால் காற்று செமையாக அடிச்சுது. அதனால தான் நம்மளை சம்மரில் வந்து சமாளிக்க முடிஞ்சுது. காற்று மட்டும் இல்லைன்னா சுத்தமாக சமாளிச்சிருக்கவும் முடியாது. பொங்கல் வைக்கிறதுக்கு விறகுலாம் நம்ம பூசாரி ஐயாவே ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. அங்கே தெரியுது பாருங்க, ஒயிட் கலர் ஒரு பில்டிங்கு, அதுதான் அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். அதுதான் வந்து நம்ம சாமி.
போய் அது வரையும் நடந்து போனோம். இப்ப வேன் அங்க இறக்கிட்டு.
எப்படியோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது 15 வருஷம் ஆகுது இந்த கோயிலுக்கு வந்து.
ஆனா எல்லாம் போயிட்டு இருக்காங்க பாருங்க, அந்த லாஸ்ட்ல இருக்க கோவில்.
ஆமா, வேற பாதையே இல்லை, இதான் பாதை.
ஓ, நல்லா இது கூட புது எக்ஸ்பீரியன்ஸா தான் இருக்கு.
எக்ஸ்பீரியன்ஸை விட இது ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சோங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சாச்சு. அதான் சொல்லுது.
அது வந்து எல்லாரும் மெயின்டைன் பண்ணி கரெக்டாக.
ஆமா, இனிமே வருஷம் வருஷம் வருமே பாத்துக்கணும்.
அடிக்கடி வராதனால சாமி பல சோதனைகள் வர கொடுத்து. தப்பு போடா, வேகமா வாடா. தர்பூசணி இது என்ன அப்படி முடியல என்னடா, அப்பாடி முடியல. வேணும்
கோயிலுக்கு வந்தாச்சு. 15 வருஷம் ஆகுது இந்த கோயிலுக்கு வந்து. பாருங்க, அந்த கோயில் பாருங்க, அதான் கோயில் இந்த லாஸ்ட்ல.
அந்த லாஸ்ட்ல இருக்கு. வேன் உள்ள போகாதனால இதெல்லாம் தூக்கிட்டு போக வேண்டியா இருக்கு.
ஆமா,
லக்கேஜ் எல்லாம் பாதி பேர் போயிட்டாங்க தூக்கிட்டு. நம்மளும் போவோம்.
எல்லாரும் ஒத்துழைப்புனால இந்த கோயிலுக்கு இவ்வளவு சீக்கிரமா வர முடிஞ்சிச்சு. அதான் உண்மையான விஷயம்.
ரொம்ப வருஷம் கழிச்சு வரனால கடவுள் பல சோதனைகள் வர கொடுத்துருச்சு.
ஆமா,
சரி ஓகே, வந்து கண்டுபிடிச்சிட்டோம், போவோம்.
அப்படியே பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க.
முடியல, கை வலிக்குது.
சனியா மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான்.
ஐயோ ஆதி
ஆதி ஏதாச்சும் கொடுத்துக்கலாம்ல.
ஆதியா.
ஒரு வழியாக கோவிலை ரீச் பண்ணியாச்சு. இதுக்கே நமக்கு வந்து 11:30 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் உச்சிக்கு முன்னாடி நம்ம வந்து மொட்டை அடிச்சே ஆகணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து இந்த பூசாரி இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு ஆள் தான் நமக்கு கான்டாக்டு. காது குத்துறதுக்கும் சரி, மொட்டை அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஆள் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு விறகு எல்லாமே அவரே ரெடி பண்ணி வச்சுருந்தாரு. கொஞ்சம் ஏஜ்டாக தான் இருந்தார் பூசாரி. ஆனால் கரெக்டாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தாரு. அவ்வளோ ஒரு சாஃப்டான நேச்சராக இருந்தார். ஆன் டைமில் முடிச்சும் கொடுத்துட்டாரு. ஸோ அதனால நம்ம எல்லாமே A to Z எடுத்துகிட்டு போய் அங்கே பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ கடகடன்னு நான் பொங்கல் வைக்கிற வேலையை மட்டும் ஆரம்பிச்சிருந்தேன். பூசாரி வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு ஆள் அதுக்குள்ளே வந்து வர சொல்லியிருந்தாரு. மொட்டையை வந்து அடிச்சுட்டு பொங்கல் வச்சு சாமிக்கும் படைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து காது குத்துறதுக்கு அந்த ஆசாரி வந்திருந்தாங்க. ஒரே ஒரு நல்ல விஷயம், அங்கே ஒரு டேங்க் இருந்துச்சு. ஸோ தண்ணி வசதி மட்டும் இருந்துச்சு. அதனால மொட்டை அடிச்சதுக்கு அப்புறமே சந்தனத்தை தடவி குளிப்பாட்டி ரெடி பண்ணி அவனை தூங்க வச்சுட்டோம். ஆசாரி வந்தவொடனே கரெக்டாக காது குத்துறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஸோ காதெல்லாம் குத்திட்டு சந்தோஷமாக வந்து கிளம்பியாச்சு. நான் காது குத்துற வீடியோ வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து அதை அப்லோட் பண்ணுறேன். இதோட கனெக்ட் பண்ணால் ரொம்ப பெருசாக இருக்கா, அதனால தான். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.